குலத்தை அழிக்கேனான் பகவான் விஸ்வாமித்திர பிரது அசித துடுவாசல் முதலிய முனிவர்களே பிண்டாசாக கேத்திரத்திற்கு சென்று வசிக்குமாறு கட்டளையிட்டார் அதன்படி அவர்கள் அங்கு சென்றடைந்து வசிக்கலாயினார் ஒரு சமயம் யாதவ சிறுவர்கள் ஜாம்பாவதியின் குமாரன் சாம்பவனுக்கு பெண்மேஷம் போட்டு மகரிஷ்ணம் சென்று இவளுக்கு ஆண் குழந்தை பிறக்குமா அல்லது பெண் குழந்தை என்று பணிவோடு கேட்க ஆனால் விளையாட்டாக கேட்க கோபம் கொண்ட முனிவர்கள் அவர்கள் குலத்தை நாசமாக்கும் உலக்கை பிறக்கும் என்று சாபமிட்டனர் அவ்வாறே சாம்பன் வைத்து ஒரு உலக்கை தோண்டிட அவர்கள் உக்கிரசேன மன்னரிடம் சென்று நிகழ்வதை கூறுறாங்க உக்கரசேனன் அவர்களை அதை பொடி செய்து கடலில் போட்டுறபடி சொல்றாரு அவ்வாறு செய்தனர் மீதி இருந்த துண்டுகளையும் கடல்ல வீசுறாங்க இரும்பு துண்டுகள் விழுங்கிய மீன் வலையில் சிக்கியது அதனை அடுத்த விழுங்கியது இரும்பு துண்டை எடுத்து ஒரு கொடுக்க வேடன் அதனை வேடவுடனில் பொறுத்து வைத்தான் கால சுர விதியாக பகவான் பிரம்மனின் சாபத்தை மாற்றி அமைக்க உள்ளவர் என்றாலும் அதை அவர் மாற்ற விரும்பவில்லை இது இப்படி இருக்க ஒரு சமயம் ஸ்ரீ கிருஷ்ணரை உபாசிக்க விரும்பிய நாரத முனிவர் அவரோடு துவாரகைக்கு வசித்து வந்தார் அப்போது ஒரு நாள் வசுதேவர் நாரதரிடம் வீடு உறுதலை என்று கூறி அருளுமாறு கேட்டார் அப்போது நாரதர் கீழ்கண்டவாறு கூறலுற்றார் திருமாலிடம் அன்பு செலுத்தி அவனுடைய திருவடைகளை வணங்கும் பாகவதர் ஆவார் சர்வ விஷ்ணுமயம் ஜகத் என்றவாறே யாவும் அவனே என்று உள்ளம் படைத்தவன் உத்தம பாகவதர் துளவோன் விதி உற்று உருக்களில் மாத்திரம் உரைகிறான் என்று பிரகிருத்தர் இல்லறத்தில் ஈடுபடுபவனும் யான் எனும் பச்சச்ச நிலையில் இருப்பவர்களும் உத்தம பாகவதர்களே அவர்கள் பிரம்மத்தோடு வேறு பாட்டை மாட்டார் உலகுண்டு முதல்வனே அன்பினால் பொழுது தூய தொழில் புரிவோர் ஒரு பழுதும் பயன் பெறுவார் திருமால் எங்கும் எதிரும் வீராட்ட சொருபனாகி முத்தமிழ் புரிகிறார் நன்றி வணக்கம்